வணக்கங்க. என் பேர் மாலினி, என் கணவர் பேர் குமார். நான் ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பிஸ்னஸ் மேனுங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறவருங்க. ராஜானா ராஜா மாதிரியே வாழ்ந்தவருங்க அவர். அவர் என்ன பண்ணுவார், டெய்லியும் ஃபோன் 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 ஃபோனை நோண்டிகிட்டே இருப்பார். நான் கேட்பேன், என்னங்க ஃபோனை நோண்டிகிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும்? ஏய், பிஸ்னஸை பற்றி நான் வேலை செஞ்சுன்னு இருக்கேன், அதில் நீ தலையிடாதன்னுவார். சரி, நம்ம பிஸ்னஸ் தானே பண்ணுறாரு, நம்மளுக்கு தானே நல்லதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். எப்போ பார்த்தாலும் ரூமில் போய் கதவு பூட்டிக்கிட்டு ஃபோனை நோண்டிக்கிட்டே இருப்பார். நான் போய் கதவு தட்டி சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். ஏய், சாப்பாடு தேவையில்லை எனக்கு, நான் வேலையை பற்றி நான் வேலையை நான் இருக்கிறேன், நீ என்ன சும்மா தொல்லை பண்ணினே இருக்க அப்படின்னு என்னை மிரட்டுவார். மிரட்டினோன்னே சரி, பிஸ்னஸில் இருக்கிறவங்க டென்ஷன் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துடுவேங்க. கொஞ்ச நாள் போ போ போய் ஒரு பத்து சவரன் நகையை கொடு, பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, அதுக்கு போடணும், முதலீடு போட்டால் தான் எனக்கு உனக்கு காசு வரும், அப்போ தான் உனக்கு சம்பாதிச்சு தருவேன் அப்படின்னு சொல்லுவார். சரி, நம்ம தொழில் நான் தானே சரி சொல்லிட்டு ஒரு பத்து சவரன் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு ஒரு ஒரு மாதம் தான் இருக்கும். ஒரு மாதத்துலேயே மறுபடியும் என்ன பண்ணுவார், ஏய் இன்னும் ஒரு அஞ்சு சவரன் கொடு அப்படின்வாரு. என்னங்க என்னங்க இப்படி கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்னங்க அப்படின்னு கேட்டால், உன் வேலையை மட்டும் பாரு, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்த மொத்த நகையை வாங்கி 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 அழிச்சிட்டாருங்க. ஒரு ஒரு நேரம் நான் கேட்டேன், எதிர்த்து கேட்டேன் அவரை, ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, என்னங்க ஆச்சு, எப்போ தான் இப்போ வச்ச நகையை மூட்டு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். நீ கம்முனு இரு, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. மறு மாதம் என்ன பண்ண, சேலரி வரவே இல்லை. என்னன்னு பார்த்தா என்னோட கிரெடிட் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சேலரியை அவர் தேய்ச்சி எடுத்துட்டார் போல. அந்த காசு எனக்கு சம்பளம் வந்த உடனே அந்த காசை பிடிச்சிட்டாங்க. என்னங்க சொல்கிறது, நான் வீட்டில் பிரச்சனை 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 பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்ததுங்க. என்னங்க என்னதான் ஆச்சுன்னு சொன்னால், வீட்டுக்கு கடன்காரங்க நாலு பேர் கதவு தட்டுறாங்க வந்து, என்னங்க யார்கிட்டங்க கடன் வாங்குனீங்க, இவ்வளோ நகையை நான் கொடுத்தேன், இவ்வளோ பணத்தை கொடுத்துருக்கேன், இவ்வளவும் பண்ணியிருக்கேன், அப்போ என்னங்க கடன்காரங்க வந்து நிற்கிறாங்கன்னொடனே, இல்லை நான் ஆன்லைனில் ரம்மி சர்க்கிள்னு ஒரு விளையாட்டு விளையாடினேன், அதில் வந்து ரொம்ப லாஸ் ஆகிட்டேன் நான், அதனால கடன்காரங்க வந்து என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாருங்க. சரிங்க இருக்கட்டும், நீங்கள் வருத்தப்படாதீங்க, இருக்கிறத பார்த்து நாங்கள் நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடன்காரங்கள்ட்ட அன்னைக்கு பேசி சமாளிச்சுட்டு அனுப்பிச்சிட்டேங்க.
I don't ever slow up,
அனுப்பிச்சு அன்னைக்கு அவர் சூசைட் பண்ணிக்கிட்டாருங்க. என் பசங்களுக்கு தகப்பனே இல்லாம போச்சுங்க இன்னைக்கு.
I don't ever slow up, no I don't
என் பசங்க கான்வென்ட்ல படிச்சிருந்தாங்க. இன்னைக்கு நான் என் பசங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சு நான் ஒரு ஆளாக இருந்து சமாளிச்சுட்டு இருக்கிறேங்க. அதனால தாங்க இந்த பதிவு உங்களுக்கு தெரிவிக்கலான்னு வந்தேன். நான் எத்தனை நாள் உயிர் இருக்குன்னு எனக்கு தெரியலைங்க.